முக்கியமான இது என்னன்னா சரியான தலைமையை வழி நடத்தி போறதுக்கு இல்லை. இப்போ ராகுல் என்ன முடிவில் இருக்கிறார், எந்த மாதிரி கட்சி நடத்தலாம்னு இருக்காங்க, அவங்க பாலிசி என்ன? இப்போ தமிழகத்துன்னு சொல்லி எல்லா மாநிலத்துக்கும் வந்து ஒரு கட்சினா அதுக்கு ஒரு பாலிசி இருக்கும், ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் அந்த கொள்கையை வந்து நம்ம திணிக்க முடியாது. அவங்க அந்த கொள்கையை வச்சுட்டு கட்சியை நடத்துவாங்களே ஒழிய ஆனால் திணிக்க முடியாது. ஆனால் பாலிசியில என்னென்ன பாலிசி கண்டிஷன் வச்சிருக்குது, மத அடிப்படையில் காங்கிரசுடைய பாலிசி என்ன, ரைட்டா? ஜாதியினுடைய இதுல என்ன பாலிசி? அவங்க எப்ப பார்த்தாலும் மோடியை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. என்னைக்கு மக்களை நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் காங்கிரஸ் வெளியில் வர முடியும்.
ஏன் சார் மோடி மட்டுமே மனசுல அவ்வளவு தீர்க்கமா இருக்காரு?
அவங்க மோடி அப்படிங்கிறவர் என்னன்னா அவர் மக்களை படிச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் நான். He read out entire. எப்படி இப்போ எடப்பாடி கே பழனிசாமி மக்களுடைய மனசை படித்த ஒரு விவசாயினுடைய மகனாக பிறந்து மக்களை படிச்சுட்டு வந்து அப்படி எந்திரிச்சு நிற்கிறாருல்ல, அது மாதிரி மோடி வந்து மக்களை படிச்சுட்டு வந்தவர். அதனால மக்கள் மனசுல எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிச்சிட்டு இருக்கிறார். அடுத்த முறை காங்கிரஸ் வரும்னு சொல்லவே கண்டிப்பா முடியாது.